வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. Christmas நேரம் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இயேசு, அன்பு, அப்புறம் உள் அமைதி பத்தி சில ஆழமான சிந்தனைகளை நாம பார்க்க போறோம். உங்க குறிப்புகளை பார்க்கும்போது தெரியுது, இது வந்து வெறும் கதைகள் இல்ல, நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு பண்டிகைக்கு பின்னாடி இருக்கிற சில ஆழமான உண்மைகளை தேடுற ஒரு முயற்சி இது. இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த கொண்டாட்டங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மையச் செய்தியை புரிஞ்சுக்கிறது தான். சரி, இத நம்ம கொஞ்சம் விரிவாவே அலசுவோம். முதல் கேள்வி, இயேசுவோட உண்மையான சக்தி எதுவா இருந்துச்சு? உங்க குறிப்புகள்ல ஒரு வரி இருக்கு, அது என்ன ரொம்ப கவர்ந்துச்சு. இயேசு ஒரு அரசர் இல்ல, செல்வந்தரும் இல்ல, பெரிய படை கூட இல்ல. ஆனா அவர்கிட்ட ஒரு சக்தி இருந்தது, அன்பு, மன்னிப்பு, கருணை. இது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு இல்லையா? உலகத்துல அதிகாரம், பணம், படைபலம் இதெல்லாம் தான் சக்தியா பார்க்கப்படுது. ஆனா உங்க குறிப்புகள் அன்பை ஒரு சக்தின்னு சொல்லுது. இது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. உங்க ஆதாரங்களின்படி பார்த்தா அன்புங்கிறது வெறும் ஒரு மென்மையான உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு மாற்று சக்தி. அதாவது உலக அதிகாரங்கள் மக்களை கட்டுப்படுத்துறது மூலமா செயல்படுது. ஆனா இயேசுவோட சக்தின்னு சொல்லப்படுறது மக்களை ஈர்க்கிறது மூலமாவும் குணப்படுத்துறது மூலமாவும் செயல்படுது. கிறிஸ்துவ நம்பிக்கையின்படி இயேசு பிறந்ததற்கான காரணமே இந்த சக்தியை விளக்குது. உங்க ஆதாரங்கள்ல ஒரு மூணு முக்கிய நோக்கங்கள் இருக்கு. முதலாவது பாவத்திலிருந்து ரட்சிப்பு. அதாவது கடவுளுக்கும் மனிதனுக்கும் மத்திய ஒரு உடைந்த உறவு இருந்துச்சு. அந்த உறவை சரி செய்ய தான் கடவுள் மனிதனாக பிறந்தார்னு சொல்லப்படுது.
மன்னிக்கணும், இங்க ஒரு சின்ன கேள்வி. இந்த உடைந்த உறவை சரி செய்யறதுங்கிறது ஒரு இறையியல் கருத்து தானே? ஆனா அந்தந்த காலத்துல ஒரு சாதாரண மனிதனுக்கு இது எப்படி ஒரு சக்தியா தெரிஞ்சிருக்கும்?
அருமையான கேள்வி. அதுதான் நம்மள ரெண்டாவது நோக்கத்துக்கு கூட்டிட்டு போகுது. அது என்னன்னா கடவுளின் அன்பின் நேரடி வெளிப்பாடு. உங்க குறிப்புகள்ல இருக்கிற அந்த வரி, தேவன் உலகத்தை காதலித்ததால் தனது ஒரே குமாரனை அனுப்பினாருங்கிறது வெறும் ஒரு மத நம்பிக்கை வாக்கியம் இல்ல. அது ஒரு அரசியல் பிரகடன மாதிரியும் பார்க்கலாம். ஏன்னா பேரரசர்கள் தங்களை கடவுளின் குமாரர்கள்னு சொல்லிக்கிட்டு மக்களை அடக்கி ஆண்ட காலத்துல.
ஓ, அப்போ அதுக்கு எதிரான ஒரு கருத்தா?
ஆமா, உண்மையான கடவுளின் அன்பு அடக்குமுறையில இல்ல, ஏழைகளுக்கு சேவை செய்யறதுல இருக்குங்கிற செய்தியை இயேசுவின் பிறப்பு சொன்னது. அதிகாரம் மேலிருந்து கீழே வராது, அது கீழிருந்து மேலே எழுமுங்கிறது தான் அந்த புரட்சிகரமான கருத்து. அதுதான் மக்களை ஈர்த்தது.
அப்போ மூணாவது நோக்கங்கிறது இந்த சக்திய நடைமுறையில வாழ்ந்து காட்டுறது இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. மூணாவது நோக்கம் மனிதர்களுக்கு ஒரு வாழும் உதாரணமா இருக்கிறது. அவர் ஒரு அரண்மனையில பிறக்கல, ஒரு மாட்டுத் தொழுவத்துல பிறந்தாரு. செல்வந்தர்கள் கூட மட்டும் பழகல, மீனவர்கள், வரி வசூலிப்பவர்கள், சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள்னு எல்லார் கூட இருந்தாரு. இது ஒரு ஆழமான செய்தியை கொடுத்துச்சு.
மனிதனோட மதிப்பு அவனோட சொத்திலேயோ பதவியிலயோ இல்லைங்கிற செய்தி.
ஆமா, அந்த சமத்துவ பார்வைதான் உண்மையான சக்தி. சுருக்கமா சொல்ல போனா, அவரோட சக்தி கட்டளையிடுவதில் இல்ல, கருணை காட்டுவதில் இருந்துச்சு. தண்டிப்பதில் இல்ல, மன்னிப்பதில் இருந்துச்சு. இது உலக அதிகாரத்தோட கட்டமைப்பையே தலைகீழா புரட்டி போடுற ஒரு சக்தி.
இந்த அன்பு மன்னிப்புங்கிற சக்தி ஒரு தனிப்பட்ட மனுஷனோட வாழ்க்கைய எப்படி மாத்துங்கிறதுக்கு உங்க குறிப்புகள்ல ஒரு கதை வருது. கோவம், வெறுப்பு, அமைதி இல்லாம ஒருத்தர் இயேசுகிட்ட வர்றாரு. அவர் மனசுல இருக்கிற சுமையெல்லாம் கொட்டுறாரு. ஆனா இயேசு அவரை கோவப்படல, அறிவுரை சொல்லல. அதுக்கு பதிலா அமைதியா சொன்னார், நீ பிறரை மன்னிக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே உனக்கு உள்ள அமைதி தொடங்கும். இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மன்னிக்கிறதுங்கிறது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இத பத்தி அந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
ஆமா, உங்க கேள்வி ரொம்ப யதார்த்தமானது. இந்த கதை வந்து நம்ம எல்லாரோட மனநிலையும் காட்டுற ஒரு உருவகம்தான். பழிவாங்குற உணர்ச்சி ஏன் வலுவா இருக்குன்னா, அது நமக்கு ஒரு தற்காலிக அதிகாரத்தை கொடுக்கற மாதிரி நாம நினைக்கிறோம். ஆனா உண்மையில என்ன நடக்குது? அந்த வெறுப்பையும் கோவத்தையும் நாமளே சுமந்துகிட்டு இருக்கோம். உங்க ஆதாரங்கள்ல ஒரு சக்தி வாய்ந்த வரி இருக்கு. யாரையாவது மன்னிச்ச நாள்ல நீ உன்னை நீங்களே விடுதலை செய்றீங்க.
உன்னை நீங்களே விடுதலை செய்றீங்க. இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அதாவது மன்னிப்புங்கிறது நாம மத்தவங்களுக்கு செய்யற ஒரு உதவி இல்ல, அது நமக்கே நாம செஞ்சுக்கிற ஒரு விடுதலை. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் உங்களை காயப்படுத்திட்டாரு. நீங்க அவரை மன்னிக்காத வரைக்கும் அந்த நபரும் அந்த சம்பவமும் உங்க மனசுக்குள்ள வாடகை தராம குடியிருக்காங்க.
ஆமா, அது உண்மைதான். திரும்ப திரும்ப அதே நினப்பு வந்துகிட்டே இருக்கும்.
கரெக்ட். உங்க சிந்தனைகளை, உங்க அமைதியை, உங்க சந்தோஷத்தை அவங்க கட்டுப்படுத்துறாங்க. நீங்க அவங்கள மன்னிக்கும் போது, இனிமே என் மன அமைதியை நீ கட்டுப்படுத்த நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றீங்க. நீங்க உங்களை அந்த சுமையிலிருந்து விடுவிச்சுக்கிறீங்க.
அப்போ இது அந்த மத்தவங்க மன்னிப்புக்கு தகுதியானவங்களா இல்லையாங்கிறத பத்தினது இல்ல, இது முழுக்க முழுக்க நம்ம மன அமைதிய பத்தினது.
ஆமா, அதோட உட்கருத்து அதுதான். உண்மையான அமைதிங்கிறது கோவில்களிலோ இல்ல சடங்குகளிலோ மட்டும் கிடைக்காது. அதோட பிறப்பிடம் உங்க மனசுதான். கோவத்தை ஒரு மூட்டையா கட்டிக்கிட்டு நீங்க எங்க போனாலும் அந்த சுமை உங்க கூடவே வரும். அந்த மூட்டைய கீழே வைக்கிற செயல்தான் மன்னிப்பு. மன்னிப்பு தான் அந்த உள் அமைதிக்கான கதவை திறக்கிற ஒரே சாவி.
இந்த கருத்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை பத்தின உங்க குறிப்புகளோட அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. ஏன்னா கிறிஸ்மஸ்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது பரிசு, கேக், அலங்காரம் தான். ஆனா உங்க ஆதாரங்கள் ஒரு வலுவான மாற்றுக்கருத்தை சொல்லுது. Christmas is equal to gifts இல்ல, Christmas is equal to love plus forgiveness. இந்த வரி என்னை ரொம்ப யோசிக்க வச்சுது. நீங்க சொல்றது புரியுது. ஆனா கிறிஸ்மஸ் நேரத்துல பரிசு கொடுக்கறதும் அன்போட ஒரு வெளிப்பாடு தானே? அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி உங்க குறிப்புகள் ஏதாவது சொல்லுதா?
நல்ல கேள்வி. இல்ல, பரிசுகளையோ கொண்டாட்டங்களையோ இது தப்புன்னு சொல்லல. பரிசு கொடுக்கறது அன்போட அழகான வெளிப்பாடு தான். ஆனா எப்போ சிக்கலாகுதுன்னா, பரிசு கொடுக்கறது மட்டுமே அன்போட வெளிப்பாடா மாறும்போதுதான்.
எப்போ?
அந்த பொருளோட மதிப்பு அன்போட மதிப்பை விட பெருசாகும் போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
கிறிஸ்மஸோட ஆன்மா பொருட்கள்ல இல்ல, உணர்வுகளிலும் செயல்களிலும் தான் இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது. இதன் மைய கருத்து என்னன்னா, இயேசுவோட பிறப்பு ஒரு வரலாற்று நிகழ்வா நினைவு கூர்றது மட்டும் பத்தாது. அவரோட போதனைகள் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பிறக்கணும்.
உள் மாற்றம், அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது? இது ஒரு தத்துவமா மட்டும் நின்னுடாம அன்றாட வாழ்க்கையில எப்படி செய்யறது?
அதுக்கு உங்க ஆதாரங்கள்ல ஒரு தெளிவான நடைமுறைக்கு ஏத்த ஒரு அழைப்பு இருக்கு. அதுல இப்படி சொல்லியிருக்கு, ஒரு நாள் ஒருத்தரை மன்னிங்க, ஒருத்தருக்கு உதவுங்க, அப்பதான் உண்மையான கிறிஸ்மஸ் உங்க உள்ள பிறக்கும்.
ஆஹா, இது எவ்ளோ சக்தி வாய்ந்த வரி பாருங்க.
ஆமா, இது கிறிஸ்மஸை டிசம்பர் இருபத்தஞ்சுங்கிற ஒரு தேதியிலிருந்து விடுவிச்சு அதை ஒரு வாழ்க்கை முறையா மாத்துது.
அதாவது பல வருஷமா பேசாம இருக்கிற ஒரு உறவினர்கிட்ட நாமளே முதல்ல போய் பேசுறது ஒரு கிறிஸ்மஸ். பசியில இருக்கிற ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது ஒரு கிறிஸ்மஸ். இது ஒரு நாள் கொண்டாட்டம் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த அன்பு செயலா மாறும்போதுதான் கொண்டாட்டத்துக்கு உண்மையான அர்த்தம் கிடைக்குது. அழகான துணி, கேக், அலங்கார விளக்குகள் எல்லாம் அந்த உண்மையான கொண்டாட்டத்தோட வெளிப்புற சின்னங்களா இருக்கலாம். ஆனா அது மட்டுமே கொண்டாட்டம் ஆகிடாது.
அப்போ இந்த உரையாடலோட இறுதியில நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இயேசுவோட உண்மையான சக்திங்கிறது அதிகாரத்துல இல்ல, அன்புல அடங்கி இருக்கு. நம்ம உள் அமைதிக்கான திறவுகோல் மன்னிப்பு. அது மத்தவங்களுக்கு நாம கொடுக்கற சலுகை இல்ல, நமக்கே நாம செஞ்சுக்கிற ஒரு விடுதலை. கடைசியா கிறிஸ்மஸோட உண்மையான ஆன்மா இந்த அன்பு மற்றும் மன்னிப்பே நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் செயல்படுத்துறதுல தான் இருக்கு.
ஆமா, ஆனா இது இன்னொரு முக்கியமான கேள்வியும் எழுப்புது பாருங்க. இந்த ஆதாரங்கள் எல்லாமே மத்தவங்கள மன்னிக்கிறத பத்தி ஆழமா பேசுது. ஆனா அந்த நாணயத்தோட மறுபக்கம் என்ன?
மறுபக்கமா?
ஆமா, நம்ம மத்தவங்கள மன்னிக்க தயாரா இருக்கோம். ஆனா நம்ம தவறுகளுக்காக, நம்ம பலவீனங்களுக்காக நம்மள நாமே மன்னிச்சுக்கிறோமா? மத்தவங்கள விடுவிக்கிற மாதிரி நம்மள நாமே நம்ம குற்ற உணர்ச்சிகளிலிருந்து விடுவிச்சுக்கிறோமா? உங்களை நீங்களே மன்னிக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு எலான்ட்ட உள் சக்தி தேவைப்படுது. இதை நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.
இது உண்மையிலே மிக ஆழமான சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. பல சமயங்கள்ல நம்மளோட கடுமையான விமர்சகர்கள் நாம தான் இருக்கோம். இந்த ஆழமான சிந்தனைகளை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இது கிறிஸ்மஸ ஒரு புதிய அர்த்தமுள்ள கண்ணோட்டத்துல பார்க்க நிச்சயம் உதவுது.